பாஜக கட்சியில் எட்டாயிரம் நபர்கள் கிட்ட ராஜினாமா செய்துவிட்டு காங்கிரஸில் இணைந்திருக்கிறார்களாம். ஒரு மாநிலத்தில் நடக்கக்கூடிய பரபரப்பான செய்தி. கிட்டத்தட்ட பனிரெண்டு மாநிலங்களில் அடுத்தடுத்து தேர்தல் நடக்க இருக்கிறது. அதில் முக்கியமான மாநிலம் இம்மாநிலம். ஏன் விலகி இருக்கிறார்கள், அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் என்ன, இது சார்ந்த முழு பொறுத்தை தான் என்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. நம்முடைய சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸாமில் நடக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சியான சம்பவம். காங்கிரஸுடைய மிக முக்கியமான தலைவர் இந்த செய்தியை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அப்படி என்ன நடந்தது? கிட்டத்தட்ட அடுத்து ஐந்து மாநிலங்கள்ல தேர்தல் நடக்க இருக்கிறது. கேரளா, தமிழ்நாடு, அதுக்கடுத்து மிக முக்கியமான மாநிலம் அஸ்ஸாம். இந்த அஸ்ஸாமில் பாஜகவோட ஆட்சியை மக்கள் என்னப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பாஜக அங்க என்னென்ன அவதூறுகள், குற்றங்கள் செய்கிறதோ அதுக்கு எதிராக பாஜகவில் இருக்கக்கூடியவர்களே கொந்தளிக்க தொடங்கி இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். என்னன்னா, பாஜகவில் இருக்கக்கூடிய எட்டாயிரம் நபர்கள் கிட்ட அந்த கட்சியை விட்டு விலகி காங்கிரஸில் இணைந்திருக்கிறார்கள். இந்த செய்தி நவம்பர் பத்தன்று நடந்திருக்கிறது. இதை உறுதிப்படுத்தியிருக்கிறார், தற்பொழுது உறுதி உறுதிப்படுத்தியிருக்கிறார் காங்கிரசுடைய மிக முக்கியமான தலைவர், அசாமுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய நபர் தான் கௌரவ் கோகாய் என்று சொல்லக்கூடிய காங்கிரசின் மிக முக்கியமான தலைவர் தான் இந்த செய்தியை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அந்த எட்டாயிரம் நபர்கள் ஏன் காங்கிரஸில் இணைந்தாங்க? அசாமுடைய கள நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அமைதி கிடையாது. இந்த எட்டாயிரம் நபர்களும் சொல்றாங்க, நாங்க பாஜக கட்சியில் இருந்தவரையிலும் அமைதி கிடையாது, சகோதரத்துவம் கிடையாது, அந்த மத ஒற்றுமை கிடையாது, அத்தனையும் சேதம் செய்து கொண்டிருந்தார்கள். அது எங்களுக்கு பிடிக்கல, அதனாலதான் நாங்க காங்கிரஸில் வந்து இணைந்திருக்கிறோம். காங்கிரஸில் அமைதி நிலவும் என்றும் மத சுதந்திரம், மத ஒற்றுமை, சகோதரத்துவம் இருக்கும் என்றும் நம்புவதால் நாங்கள் காங்கிரஸில் இணைந்திருக்கிறோம் அப்படின்னு எட்டாயிரம் நபர்கள் சொல்லியிருக்கிறாங்க. கௌரவ் கோகாய் இந்த செய்தியை உறுதிப்படுத்தி. கூடுதலான ஒரு செய்தி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவராக இருந்தவர், ஒன்றியத்திலும் ஒரு பதவி வகித்தவர் தான் ராஜன் குஹேன் என்கிற நபர். அவருமே ராஜினாமா செய்து விட்டார். அவர் கட்சிக்கு ஆதரவு தரக்கூடிய அத்தனை நபர்களும் அவர் அவரோட தொண்டர்கள்ல இருந்து மூன்று எம்எல்ஏக்கள் இருந்து ராஜினாமா செய்திருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, அசாம்ல வெறுப்புவாத அரசியல் நிகழ்கிறது, இவங்க வந்து மத நல்லிணக்கத்தையே சேதம் செய்யறாங்க, ஒற்றுமை கிடையாது, அமைதி இங்கு நிலவுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரை பார்த்து சொல்லியிருந்தாங்க, அசாமுடைய முதல்வராக இருந்த ஹிமந்த பிஸ்வா சர்மா அவர்களை பார்த்து சொல்லிட்டு ராஜினாமா கடிதத்தை தெரிவிச்சிருந்தாங்க. இப்ப பாஜகவுல இருந்து எட்டாயிரம் நபர்கள் விலகி இருக்கிறாங்க. அவங்களும் அதே இதை சொல்றாங்க. அப்ப அசாம்ல என்னதான் நடக்குது? முதல்வராக இருக்கக்கூடியவர் ஹிமந்த பிஸ்வா சர்மா ஏன் வெறுப்புவாத அரசியலை தொடர்ந்து விதைத்து கொண்டிருக்கிறார். இதற்கு முன்னாடி அவங்க சொன்னாங்க, ராஜன் கோஹின் சொன்ன விஷயம் என்னன்னா, வேற கட்சியிலிருந்து வந்த நபர்களுக்கு தான் முன்னுரிமை தரப்படுகிறது பாஜகவில், வேற கட்சியிலிருந்து வந்தவங்களை வைத்துதான் இவங்களே கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு பல குற்றங்களை சாட்டியிருந்தார். ஹிமந்த பிஸ்வ சர்மா இதற்கு முன்னாடி காங்கிரஸ்ல தான் இருந்திருக்காரு. அப்ப அவர் மேல பல ஊழல் குற்றங்களை தொடர்ந்து பாஜக குற்றச்சாட்டு வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனா பாஜகவுல இணைந்த பிறகு அந்த குற்றங்கள் எல்லாம் மறைந்து விட்டது. அப்படியாகத்தானே ஒருத்தர் வந்து எதிர்கட்சியில இருந்தோம்னா பல குற்றங்கள் வைப்பாங்க, அதே தாங்கட்சிக்கு வந்துட்டு அந்த குற்றங்கள் எல்லாம் மறைந்து விட்டது. தொடர்ந்து அங்க இஸ்லாமியர் வெறுப்பு பேச்சு ஹிமந்த பிஸ்வ சர்மா தேர்தல் பரப்புரைக்கெல்லாம் சென்றாருன்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகம் இங்க வந்துட்டாங்கன்னா மக்கள் தொகை அதிகரித்து விடும். அதாவது எப்படி குறிப்பிடுறாருன்னா, உங்களுடைய தாலியை எடுத்துருவாங்க, அதனால அவங்கள இங்க வர விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி தேர்தலில் தொடர்ந்து பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார். தேர்தல் எப்பப்பெல்லாம் நடக்குதோ அப்பப்பெல்லாம் ஹிமந்த பிஸ்வா சர்மா பரப்புரைக்கு செல்லும் பொழுது இஸ்லாமியருடைய வெறுப்பு பேச்சை தான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அதை எதிர்க்கிறாங்க இஸ்லாமியர்கள், ஏன் எங்க மேல ஒரு தவறான பிம்பத்தை காட்டுகிறீர்கள், அங்க நாங்க அப்படி இல்லவே கிடையாதுன்னு. அது மட்டும் இல்லாம வந்தேரிகள் குடியேறிகள் சொல்லிட்டு அவங்க வீட்டெல்லாம் காலி பண்ண சொல்றாங்க. அசாம்ல ஒரு பக்கம் அசாமிஸ் பேசுறவங்க இருக்காங்க, இன்னொரு பக்கம் பெங்காலிஸ் பேசுறவங்க இருக்காங்க. ஆனா ஹிமந்த பிஸ்வா சர்மா என்ன பண்றாரு, பெங்காலி பேசக்கூடியவங்க எல்லாருமே அங்கெல்லாம் வந்தேரிகள் சட்டவிரோதமாக இங்க வந்து குடியேறிட்டாங்க, இவங்க வந்து இந்தியாவே கிடையாது பங்களாதேஷ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பங்களாதேஷுக்கே போங்க அப்படிங்கிற விரட்டி அடிக்கக்கூடிய சம்பவம் எல்லாம் முன்னாடி நடந்தது நடந்தது. அதற்கப்புறம் என்ஆர்சி அமல்படுத்துறதுக்காக என்னென்னமோ பண்ணி அங்க இருக்கக்கூடிய ஒட்டு மொத்தமாக பாஜக அப்படிங்கிற கட்சியை இஸ்லாமியர்களை தொடர்ந்து வெறுத்து கொண்டிருக்கிறாங்க. ஏன் வெறுக்கிறாங்கன்னா ஒரே காரணம், தேர்தல்களில் இஸ்லாமியர்களுடைய வாக்கு வங்கி அவங்களுக்கு சுத்தமா கிடையாது. இஸ்லாமியர்களுடைய ஓட் பேங்க் சுத்தமா இழந்த ஒரு கட்சினா பாஜக. இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய மாநிலமாக அசாம் அதிகமா இருக்கிறது, மேற்கு வங்கம் அதிகமாக இருக்கிறது. அங்கெல்லாம் அவங்களால ஓட்டு வாங்க முடியல. அதனாலதான் அவங்க இஸ்லாமியர்களுக்கு பயந்து கொண்டு அவர்களை தொடர்ந்து துன்புறுத்தி கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எல்லாம் எதிர்கட்சிகள் வைத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம பாஜகவிலே யார் மீது அதிக ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு அப்படின்னு பட்டியல் எடுத்தோம்னா அதுல முதல் இடத்தில் ஹிமந்த பிஸ்வ சர்மா தான் இருக்கிறாருன்னு சொல்றாங்க. அசாம்ல இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், பழங்குடியினர்களுடைய இயற்கை வளங்களை எல்லாம் தாரை வார்த்து கொண்டிருக்கிறார், பெரு நிறுவனங்களுக்கு வித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும், அவருடைய மனைவியின் பெயரில் பல சொத்துக்களை குவித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டும் தொடர்ந்து எதிர்கட்சிகள் வைத்திருக்கிறாங்க. அப்ப மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய ஒரு முதல்வர் தன்னுடைய அரசியல் ஆதாயங்களுக்காக, தன்னுடைய பொருளாதாரத்தை வளர்த்து கொள்வதற்காக மக்களுக்கு எதுவுமே செய்யாம மனைவியின் பெயரில் பல சொத்துக்களை குவித்திருக்கிறார் அப்படிங்கிற குற்றத்தை அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க எதிர்கட்சிகள். தொடர்ந்து பாருங்க, ஹிமந்த பிஸ்வா சர்மா ஒரு பக்கம் ஊழல் குற்றச்சாட்டு, இன்னொரு பக்கம் மதவாத அரசியல், மத வெறி அரசியல், ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றது. இஸ்லாமியர்கள் எல்லாம் தீவிரவாதிகள், அவங்க அவங்க தாலி அறுத்துருவாங்க, அவங்கள இந்த நாட்டுக்குள்ள நுழைய விடாதீங்க அப்படின்னு சொல்லி இந்துவையும் இஸ்லாமியர்களையும் பிரித்து ஆளக்கூடிய சூழ்ச்சியா ஹிமந்த பிஸ்வா சர்மா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் தேர்தல்கள் தேர்தல் வரும்போதெல்லாம் பரப்புரையில இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறார். இது பொது மேடையில அப்பட்டமா பேசுறாரு. இது வெறுக்கத்தக்க பேச்சு என்று நினைத்த பாஜகவில் இருக்கக்கூடியவங்களே இவர் கூட இருந்தோம்னா நம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அஞ்சாறு ஓட்டு இல்லைன்னா ஆறு ஏழு ஓட்டு ஓட்டு கூட கிடைக்காதுன்னு தெரிந்து கொண்டவங்க தான் இப்படியே ஒவ்வொருத்தரும் விலகி இருக்கிறாரு. பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி அசாம்ல சுக்கு நூறாக உடைந்து கொண்டிருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான சம்பவமா இருக்கு. இது மட்டும் இல்லாம பாஜக அப்படிங்கிற கட்சிக்கே பல எடுத்துக்காட்டுகள் சொல்லலாங்க. தேர்தல்லாம் எப்பப்பெல்லாம் நடக்குதோ அப்பப்பதான் பாம் பிளாஸ்ட் ஆகும், அரசியல் ஆதாயங்களுக்காக பல விஷயங்கள் செய்வாங்க. ஒண்ணும் இல்லை, டெல்லியில எவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட பதிமூணுல இருந்து பதினான்கு உயிர்கள் மாய்ந்திருக்குன்னு சொல்றோம். இப்படி இருக்கின்ற பட்சத்தில் நம்முடைய நாட்டின் தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் என்ன பண்ணியிருக்கணும், அங்க போய் பார்த்துருக்கணும். ஆனா பூடானுக்கு புறப்பட்டு விட்டார். அதாவது இது எப்படி பார்க்கிற, இறந்த உயிர்களுக்கு மேல விமானத்துல செல்ற மாதிரி தான் இருக்கிறது. இதை எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. இவர் இங்க இதே மாதிரிதான் பஹல்காம் தாக்குதல வந்து நேரடியா பார்க்காம பீகார் தேர்தலுக்காக பரப்புரைக்கு அங்க போனாரு. இந்தியாவோடைய பிரதமர் செய்யக்கூடிய செயலா தொடர்ந்து வெளிநாடுகளையே உலாவி கொண்டிருக்கிறாரு. இந்திய மாநிலங்கள்ல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அங்க வந்து அந்த மக்களை நேரில் சந்தித்து அந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை தராம தொடர்ந்து வெளியூரிலே சுற்றி கொண்டிருக்கிறாருன்னு இது எதிர்கட்சிகள் கடுமையா சாடி இருக்கிறாங்க. பஹல்காம் தாக்குதலையும் அரசியல் ஆதாயங்களுக்காக ஆபரேஷன் சிந்தூரை நடத்தி நாணயத்துக்கு இரண்டு பக்கங்கள் இருக்கிற போல இவங்க ஆபரேஷன் சிந்தூரை மக்கள் மத்தியில் ஒரு பிரம்மாண்டமா காட்டிட்டாங்க. ஆனா இதையெல்லாம் எதிர்கட்சிகள் ஒவ்வொன்னா அம்பலப்படுத்திட்டு வராங்க, இவங்க இதுக்காக தான் செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப டெல்லி சம்பவத்துல ஏன் பூடான் போனாரு, அங்க போயிட்டு கனத்த இதயத்துடன் பேசுகிறேன் அப்படிங்கிறாரு. பீகார்ல போயிட்டு என் கண்ணுல இருந்து இதயத்திலிருந்து எனக்கு ஆபரேஷன் சிந்தூர் தான் ஓடுதுங்கிறாரு. இப்படியாகத்தான் தொடர்ந்து அரசியல் ஆதாயங்களுக்காக அரசியல் பிம்பங்களுக்காக பாஜக கட்சி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார். முக்கியமா வட இந்தியர்களை தமிழ்நாட்டில் அவங்களால கால் பதிக்க முடியாததற்கு ஒரு மிக முக்கிய காரணம் பகுத்தறிவு சிந்தனை, சுயமரியாதை, சமூக நீதி, சமத்துவம். இது போன்ற சிந்தனைகளால் மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க. இந்த சிந்தனைகளை நம் வட இந்தியர்களுக்கும் எடுத்து வைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதனால பாஜக அப்படிங்கிற கட்சி கூடிய விரைவில் அசாமில் சுக்கு நூறாக உடைய இருக்கிறது. காங்கிரஸில் எல்லாரும் இணைய இருக்கிறார்கள். அசாமில் Congress ஆட்சிக்கு வருவதற்கு இது ஒரு முக்கியமான உதாரண செய்தியாக இருக்கிறது. இந்த செய்தியை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருப்பாங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.